Welcome to M K S S Ulagam. இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நெய் சேர்த்து நம்ம கொழுக்கட்டை பண்ணும்போது கொழுக்கட்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. இப்போ நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை சூடாக கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ கரண்டி வச்சு கலந்துக்கலாம். சூடாக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ மாவு வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே ஆறட்டும். இப்போ சூடு நல்லா ஆறிடுச்சு. கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது. இப்போ இதை நல்லா நம்ம கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் பிசையும் போது தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்துக்கோங்க. தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இந்த இதுதான் நல்லா பக்குவமான மாவு. இப்போ இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு முக்கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டோம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது கூடயே நம்ம அரைச்ச பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு வெல்லம் தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்திருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கையில் எண்ணெய் தடவிக்கலாம். மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நான் இந்த சைஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொழுக்கட்டை எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா ஒரு அமுக்கிக்கோங்க. இப்போ அப்படியே கையில் தட்டிக்கிட்டே வரணும். விரலில் அப்படியேவும் எல்லா சைடும் அப்படியே தட்டி கொண்டு வாங்க.
நடுவில் நம்ம ஒரு ஸ்பூனு பூரணம் வச்சுக்கலாம். உங்களுக்கு கையில் தட்டுறதுக்கு வராட்டினா நீங்கள் இலையிலையோ கவர்லேயோ வச்சு நீங்கள் தட்டிட்டு நீங்கள் பூரணம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லா சைடும் நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா ஒட்டி விட்டுடலாம். சரியாக ஒட்டாட்டினா கொழுக்கட்டை வேகும்போது கொழுக்கட்டை வந்து வெடிப்பு ஆகி உள்ள பூரணம் வந்து வெளியில் வந்துடும். அதுக்காக தான் நல்லா ஒட்டிடணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொழுக்கட்டை செஞ்சாச்சு. இதே மாதிரியே எல்லாத்தையும் பண்ணி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நான் இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதை கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நீங்கள் துணி போட்டு கூட நீங்கள் அப்படியும் வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம இதை உள்ளே வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பு வந்து மீடியமில் வச்சு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அப்போ தான் கொழுக்கட்டையில் வெடிப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வெடிப்பு இல்லாமல் கொழுக்கட்டை வந்திருக்கு. இப்போ பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.